வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம நம்ம soori நடிப்பில் வெளிவந்துள்ள kottukkaali திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த திரைப்படத்தினுடைய பிளாட் என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சிடுது, அந்த பொண்ணுக்கு எதனால் பேய் பிடிச்சது, அப்புறம் அந்த பேயை ஓட்டுனாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட் தான். இந்த திரைப்படத்தை ஒரே லைனில் ரிவ்யூ பண்ணோம் அப்படின்னா, இந்த தோலா திரைப்படத்தில் நம்ம நாகார்ஜுனாவும் நம்ம கார்த்தியும் வந்துட்டு ஒரு பெயிண்டிங்கை பார்ப்பாங்க. அந்த பெயிண்டிங் தான் வந்துட்டு kottukkaali திரைப்படம். இதில் நாகார்ஜுனா வந்துட்டு ஆர்ட்டை விரும்பி பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ், ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த படம் பிடிக்கும். ஆனால் கார்த்தி தான் நாமெல்லாம், அதாவது ஜென்ரல் ஆடியன்ஸ். ஸோ இந்த படத்தில் என்ன சொல்கிறாங்க, என்ன சொல்ல வராங்க, எதுக்கு இந்த படத்தை எடுத்தாங்கன்னு ஒரு வெங்காயமும் புரியாம தான் இந்த படத்தையே நான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
1 hour ஆச்சு. ஒரு வெள்ளை போர்டு, சிவப்பு பெயிண்டில் 4 கோடு. இன்னும் எத்தனை நேரம் நான் இதையே பார்த்துன்னு இருப்பீங்க?
ஆனால் நான் இந்த திரைப்படத்தை ரிவ்யூ பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த திரைப்படம் எடுத்ததே இந்த ஆர்ட் ஆடியன்ஸ்க்காக தான். ஸோ ஜஸ்ட் இந்த சினிமாவை என்டர்டைன்மெண்ட்டாக மட்டும் பார்க்காம ஒரு கலைநயத்தோட பார்ப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படமாகத்தான் இந்த kottukkaali இருக்குங்க. பட் இதை வந்துட்டு ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் ரிவ்யூ பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவே. முதல்ல இந்த திரைப்படத்தினுடைய கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஒன் லைன் மட்டும்தான் இருக்குது. அந்த ஒன் லைனை தான் 1.5 மணி நேரத்துக்கு படமாக எடுத்து வச்சிருக்காங்க. எந்த ஒரு சுவாரஸ்யமான காட்சிகளுமே அவங்க இன்க்ளூட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த திரைப்படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளேலாம் வந்துட்டு இந்த படத்துக்கு இல்லவே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸ்க்ரீன் பிளேவே இந்த படத்தில் இல்லை. ஒரு பொண்ணு நடக்கிறாங்க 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 நடந்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் நம்ம soori அவங்களாம் வண்டியில் வராங்க, வண்டியில் வந்துக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு அவ்வளோ நேரம் அந்த வண்டியில் வர்ற சீனை காட்டுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அப்புறம் பெருசாக இந்த படத்தில் டைலாக்குமே இல்லை. நம்ம soori அவர்கள் வந்துட்டு தொண்டையில் ஏதோ ஆப்ரேஷன் பண்ணாராமா, அந்த மாதிரி வாய்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்காக. பட் அவருக்கே பெருசாக இந்த படத்தில் டைலாக் இல்லை. அதுக்கு எதுக்கு அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணாருன்னு சொல்லிட்டு புரியல. அப்புறம் நிறைய சிங்கிள் ஷாட் வந்து பார்த்தோன்னா இந்த திரைப்படத்தில் இருக்குது. அதாவது ஒரு பொண்ணு நடந்து வந்துக்கிட்டே இருப்பா, அப்புறம் வண்டியில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா சிங்கிள் ஷாட் வந்து இந்த படத்தில் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி காட்சிகளெல்லாம் ஒரு 15 செகண்ட்ஸ் அல்லது ஒரு 20 செகண்ட்ஸ் இந்த மாதிரி வச்சிருந்தாங்கன்னா ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் ஒரு நிமிஷத்துக்கு அந்த பொண்ணு நடந்து போயிட்டே இருக்குது, எந்த ரீசனுமே இல்லை. எதுக்கு அந்த பொண்ணை காட்டுறாங்க, எதுக்கு அவங்கள நடக்க வச்சு இவ்வளோ நேரம் காட்டிட்டு இருக்காங்கன்னே புரிய மாட்டேங்குது. பட் அதை உட்காந்து நாம பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாம் சுத்தமாக முடியாதுன்னு தான் சொல்லி ஆகணும். படத்தினுடைய டியூரேஷன் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம். அந்த 1.5 மணி நேரமே லேகாக தான் போயிட்டு இருக்கும். அதாவது ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு லேகாக தான் போயிட்டு இருக்கும். இந்த கலைநயத்தோட பார்க்குறாங்க இல்லையா, அதில் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராங்க அப்படிங்கிற நோக்கத்தோட பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு மேபி ஏதாவது அதிலிருந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர நமக்கெல்லாம் ஒரு வெங்காயமும் புரியல அப்படிங்கிறதாங்க உண்மை. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, ஆக்சுவலி இது ஒரு படமே இல்லை அப்படிங்கிறத உண்மை. இந்த படத்தை நான் பார்க்கும்போது எனக்கு படம் பார்க்குற மாதிரி ஃபீலே வரல. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு 4 பேர் சேர்ந்து பைக்கில் போகும்போது ஒரு வீடியோவாக எடுத்து அதை நாமளே திருப்பி போட்டு பார்த்தோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு அந்த சீன்ஸ் எல்லாம். அதே மாதிரி அந்த திரைப்படத்தில் ஒரு பூஜை பண்ணுற மாதிரியான சீன் இருக்கும். அந்த பூஜையை ஃபுல்லாக காட்டிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் ஏதோ ஒரு கோயிலில் ஒரு பூஜை நடக்குது, அதை நம்ம வீடியோ எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்துச்சு. ஸோ இந்த படம் பார்க்குற ஃபீலே வராததுக்கான காரணம் என்னன்னா, இந்த படத்தில் பேக்ரவுண்ட் மியூசிக் கூட இல்லை. இந்த படத்தில் படம்னு சொல்கிறதுக்கே ஒரு விஷயமும் இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். பேக்ரவுண்ட் ஸ்கோரும் இல்லை, டைலாக்ஸும் பெருசாக இல்லை, அப்புறம் கண்டென்ட்டுமே வந்துட்டு மூவ் ஆக மாட்டேங்குது. நம்ம ஊரில் நமக்கு இந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா எப்படி அதை பார்ப்போமோ அப்படிதான் இருந்துச்சு. ஆக்சுவலாக இதுதான் அந்த ஆர்ட் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அது படம் பார்க்குற ஃபீலை சுத்தமாக கொடுக்கல. நம்ம ஊரில் நமக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அவங்க ஆர்ட் வைஸ் ஜெயிச்சிருந்தாலுமே ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு ரொம்ப போரிங்காக தான் அந்த படம் போச்சுன்னே சொல்லலாம். அதாவது ஒரு படத்தினுடைய வெற்றியே என்ன அப்படின்னா அந்த படத்திற்குள்ளே நாம உள்ளே போயிடணும். அதாவது படம் பார்க்குற ஃபீலே இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான படமாக இருந்துச்சுன்னா தான் அதோடைய மிகப்பெரிய வெற்றி அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்காக இந்த அளவுக்கு யதார்த்தமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் இல்லாமல் அவங்க போகிறது வர்றதையுமே வீடியோ எடுத்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. பார்த்தீங்களா, ரொம்ப ரியாலிட்டியாக நாம் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். பட் அது சுத்தமாக இந்த அளவுக்கு பண்ணால் ஒர்க் அவுட் ஆகாமல் தாங்க போகும் ஜென்ரல் ஆடியன்ஸ் மத்தியில். ஆக்சுவலாக இவங்க பண்ண தப்பே இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் தான். இது ஒரு ஆர்ட் ரிலேட்டடான படம். ஸோ இந்த மாதிரி கலைநயத்தோட பார்க்குறவங்க தான் இந்த படத்துக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி ப்ரொமோஷன் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தினுடைய ரிசல்ட் வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் நம்ம சூரிய ஆக்டராக போட்டு soori வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கருடன், விடுதலைன்னு சொல்லிட்டு நல்ல நல்ல படங்களாக கொடுத்துருக்காரு இல்லையா? ஸோ அதுக்கு ஈக்குவலான ஒரு படம் அந்த மாதிரி இது இருக்கும். soori அதில் நடிச்சதை விட இதில் சூப்பராக நடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ப்ரொமோஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை அந்த மாதிரி படமாக காட்டிட்டாங்க. இது ஒரு ஆர்ட் படம் அப்படின்னு சொல்லாமல் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு கமர்ஷியல் படம் அப்படிங்கிற மாதிரி சொன்னது தான் வந்துட்டு இந்த படத்தினுடைய ஒரு மிகப்பெரிய மைனஸாக நான் பார்க்குறேன். ஸோ நான் இந்த படத்துக்கு போனப்போ எனக்கு இந்த படம் இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தெரியாது. நான் வந்துட்டு ஆடுகளம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஏன்னா ட்ரைலரில் அந்த சேவலெல்லாம் காட்டியிருப்பாங்க. அண்ட் ஆல்சோ சூரியுடைய கெட்டப்லாம் பார்க்குறப்போ ஒரு ஆடுகளம் மாதிரியான படம் தான் அப்படின்னு நினச்சிட்டு தான் போனேன். பட் இதில் வந்துட்டு சிங்கிள் ஷாட் இவ்வளோ இருக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த கண்டென்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நகராம தான் இருக்கும். இது ஒரு கலைத்துவமான படம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. அங்கே போய் தேட்டரில் உட்கார்ந்தக்கப்புறம் தான் என்னடா இது இப்படி ஓடிக்கிட்டு இருக்கே, தப்பி தவறி இந்த படத்துக்கு வந்துட்டோமான்னு தான் எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. ஸோ நான் வந்துட்டு வாழை அண்டு kottukkaali இந்த ரெண்டு படமுமே நல்லா இருக்கு, ரெண்டுமே பார்க்கணும் தேட்டரில் அப்படிங்கிற ஒரு ஃபீலில் தான் போனேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த kottukkaali மேலே தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ இந்த படத்துக்கு வந்த ஒரு 10வது நிமிஷம் நான் திங்க் பண்ணது என்னன்னா, கம்முன்னு வாழை படத்துக்கே போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு திங்க் பண்ணேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஆடியன்ஸுடைய பொறுமையை இந்த படம் சோதிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. சரி, அதையும் தாண்டி நான் வந்து இந்த படத்துக்குள்ளே போகலான்னு ட்ரை பண்ணி, சரி ஏதோ ஒன்று சொல்ல வரீங்க, அப்படியே ட்ராவல் பண்ணுறீங்க, சரி கடைசியில் என்னதான் சொல்ல வராங்கன்னு பார்க்கலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தா கடைசியாக வந்து இந்த படத்தினுடைய முடிவை நான் உங்கள் கையில் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டு போட்டு முடிக்கிறாரு நம்ம டேரக்டர். ஆக்சுவலாக அந்த இடத்துல தான் வந்துட்டு எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆச்சு. அதாவது ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக இருந்தாலும் டென்ஷன் ஆகும், ஒரு கலைத்துவமான ஆடியன்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கும் டென்ஷன் ஆகும். ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளைமேக்ஸை நோக்கி தான் படமே ஓடிக்கிட்டு இருக்கு. கடைசியில் என்ன நடக்க போகுதுங்கிறத நோக்கி தான் படம் ஓடும்போது அந்த கிளைமேக்ஸே நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்றேன் அப்படின்னு சொல்றதுக்கு நீங்கள் எதுக்கு படம் எடுக்கணும்? அதையும் ஒரு வகை ஆர்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் அதை என்னால் சுத்தமாகவே ஏற்றுக்க முடியல. கிளைமேக்ஸில் இப்படி நடந்து முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் படத்தையே கம்ப்ளீட் பண்ணாமல் விட்டுட்டு அதுவும் ஒரு வகை கலை தான் அப்படின்னு சொல்றது என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஸோ ஃபைனலாக என்னதான் ப்ரோ சொல்ல வரீங்க, படம் ஒர்த்தான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக படம் பார்க்க போகிறதா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த kottukkaali படத்தின் பக்கமே போயிடாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இல்லை ப்ரோ எனக்கு இந்த டைலாக்ஸ் எல்லாம் ரொம்ப இருக்கக்கூடாது, அப்புறம் வந்துட்டு படம் எதை நோக்கி போகுதுங்கிறத மட்டுமே காட்டிட்டு இருக்கணும், ஸோ ஒரு டிஃப்ரெண்டான ட்ரையாக அந்த படம் இருக்கணும், ஒரு கலைத்துவமான ஆடியன்ஸ் தான் நான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க இந்த படத்தை தான் போய் பார்க்கணும். அப்புறம் இந்த படத்துக்கு எவ்வளோ ரேட்டிங்ஸ் ப்ரோ கொடுப்பீங்கன்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா எனக்கு ரேட்டிங்ஸ் கொடுக்கறதுக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா நான் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ், ஆனால் எனக்கான படம் இது கிடையாது. ஸோ நான் இதை பார்த்துட்டு 10க்கு 6, 10க்கு 5ன்னு சொல்லிட்டு என்னாலலாம் ரேட்டிங்ஸ் கொடுத்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா அதுக்கான தகுதி எனக்கு இல்லை. ஆனால் நீங்கள் என்ன மாதிரி மைண்ட் செட் உள்ள ஆளாக இருந்தீங்கன்னா இந்த படத்துக்கு போகாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி நீங்கள் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக இருந்து இல்லை ப்ரோ இதில் என்னதான் கண்டென்ட் இருக்கு, எப்படி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்கன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், இது ஒரு தேட்டர் மெட்டீரியலே கிடையாது. தேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் ஓடிடியில் வந்தக்கப்புறம் கூட பொறுமையாக ஓட்டி விட்டு பார்த்துக்கலாம். சரி ஓகே நண்பர்களே, இந்த kottukkaali திரைப்படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா? இந்த படத்தின் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.